கோவையில் சிஐஐ கல்வி தொழில்நுட்ப கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் தேசிய உயர்கல்வி மாநாடு துவங்கியது சிஐஐ என்றழைக்கப்படும் இந்திய தொழில் கூட்டமைப்பின் முதலாவது சிஐஐ கல்வி தொழில்நுட்ப கண்காட்சி மற்றும் அதன் தேசிய உயர்கல்வி மாநாட்டின் எட்டாம் பதிப்பு கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது இந்த மாநாடு பதினைந்து முதல் பதினேழு வரை நடைபெறுகிறது இதன் துவக்க நிகழ்வில் தமிழக அரசின் உயர்கல்வித்துறை கூடுதல் தலைமை செயலாளர் கோபால் கலந்து கொண்டு சிஏஐ மற்றும் KPMG எனும் ஆய்வு அமைப்பு தயாரித்த உயர்கல்வி குறித்த அறிக்கையை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார் இந்த நிகழ்வில் கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவர் மற்றும் நிர்வாக அரங்காவலர் மலர்விழி சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று உயர்கல்வி அறிக்கையின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார் இதையடுத்து இரண்டாயிரத்தி ஐம்பதில் உயர்கல்வியின் எதிர்காலம் உயர்கல்வியில் நிகழும் மாற்றங்கள் தொழில்துறைக்கு தயாராகுதலை ஊக்குவித்தல் அறிவு சார்ந்த படைப்புகளை சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட தலைப்புகளில் பல்வேறு அமர்வுகள் நடைபெற உள்ளது மேலும் இந்த நிகழ்வில் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் அவர்களது கண்டுபிடிப்புகளையும் அதன் மாதிரிகளை காட்சிப்படுத்தி உள்ளனர் What at least many of us in Coimbatore will believe is certainly one of the best educational ecosystems in the country, and hopefully. And wish in the future, with its wealth of young talent and rapid technological process progress, India is well positioned. Talking about uh, all in all the conferences, including uh, the opportunities that are available for us for, for funding and uh, the other opportunities. This year, see, Powering education with technology underscores a landmark event that positions Coimbatore at the forefront of India's education revolution. This event is more than a celebration, it's a bridge between the city's thinking industrial centers. Its engineering prowess has paved the way for groundbreaking advancements in missionary, manufacturing, and education, positioned over the past 100 years. Known for its deep rooted entrepreneurial spirit, Coimbatore has fostered industries ranging from textiles to technology. he founded the company during 1993 and under Dr. Thendral Ganesh is a managing trustee of RBS Educational Institutions which runs more than 50.